வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம எல்லாருக்குமே ஆசைதான், எப்பவுமே இந்த வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், துன்பமே இருக்கக்கூடாது. எப்படி எப்படி முடியும்? எப்பவுமே பாசிட்டிவா இருக்கணும். அப்ப எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம். அதுதான் எங்களுக்கே தெரியுமே. ஆனா எப்பவுமே பாசிட்டிவா தானே இருக்க முடியல. அததான் நம்ம இன்னைக்கு ஜீசஸ் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. பாசிட்டிவா எப்பவுமே எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்துதான் இருக்கும் இருக்கும். இது இந்த இந்த உலகத்தினுடைய அமைப்பே இதுதான், டிசைனே இதுதான். இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்துதான் இருக்கும். எப்படி ஒரு ஆபரணம் எப்படி உருவாகுது? தங்கமும் செம்பும் கலந்துதான் செய்வாங்க. வெறும் தூய்மையான தங்கத்தால ஆபரணம் செய்யவே முடியாது. அது போலதான் இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்துதான் இருக்கும். இப்போ இது புரிஞ்சுக்கணும், நம்ம ஃபிக்ஸ் ஆயிடணும். துன்பம் வரதான் செய்யும், கஷ்டம் வரதான் செய்யும், நான் பாசிட்டிவா தான் இருக்க போறேன் அப்படின்னு நம்ம முடிவெடுத்தணும். சந்தோஷம் மட்டுமே இருக்கணும்னா எப்படி? அதுக்குதான் இருக்கு மறுமை வாழ்வு, ஆண்டவருடைய உலகம். அங்க நமக்கு சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும், அங்க துன்பம் கிடையாது. அப்ப அங்க போகணும்னா நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணணும் இல்லையா? பாசிட்டிவா இருக்கணும். இங்க நம்ம நம்மளை தகுதிப்படுத்திக்கணும் இல்லையா? எப்படி தகுதிப்படுத்திக்கிறது? பாசிட்டிவா இருக்கணும். சரி, ஒரு சின்ன கதை சொல்ற பாருங்க. ஆஹ் ஒரு குரு வந்து சீடர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. ஆன்மீகத்தை பத்தியும் கடவுளை பத்தியும் பாடம் எடுக்கிறாரு. ட்ரைனிங் எல்லாம் முடிஞ்சு சீடர்கள்லாம் வெவ்வேறு ஊர்களுக்கு போறாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கு இந்த சீடர்கள் பாடம் எடுப்பாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தை பத்தியும் கடவுளை பத்தியும் பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்படி எல்லாரும் சீடர்கள்லாம் கிளம்புறாங்க, வெவ்வேறு ஊர்களுக்கு போறாங்க. அப்போ அஹ் குரு வந்து அங்க இருக்கு அந்த சீடர்களை ஒருத்தர் ஒருத்தரா கூப்பிட்டு பேசுறாரு. ஒரு சீடரை கூப்பிட்டு பேசுறாரு. என்னப்பா என்ன ஊருக்கு போற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. சீடர் சொல்றாரு, இந்த இந்த ஊருக்கு போறேன் அப்படின்னு ஒரு ஊர் பேர் சொல்றாரு. ஐயோ அந்த ஊருக்கா? ஏன் குருவே என்னாச்சு? ஐயோ அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப மோசமானவங்கப்பா, நீ போனனா உன் உன்னை எப்படி பேசுவாங்கன்னே தெரியாது, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க, ரொம்ப மோசமா பேசுவாங்க, எப்படி சமாளிக்க போறியோ தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. சீடர் வந்து பரவாயில்ல குருவே, திட்டதானே செய்யறாங்க, அடிக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. ஐயோ உனக்கு தெரியாது, அவங்க அடிச்சாலும் அடிப்பாங்க, அவ்வளவு மோசமானவங்க. பரவாயில்ல குருவே, அடிச்சாலும் பரவாயில்ல, கொல்ல மாட்டாங்கல்ல. உனக்கு புரியல இன்னும் நான் சொல்றது, உன்னை கொன்னாலும் கொன்னுடுவாங்க, அவ்வளவு மோசமானவங்க அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல குருவே, என்னை இந்த கஷ்டமான இந்த உலகியல் வாழ்க்கையில இருந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்றாங்க அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். சீக்கிரமா கடவுளை போய் பார்க்கலாம்ல, சீக்கிரமா கடவுள்கிட்ட போயிடலாம்ல, அது ஒரு வாய்ப்பா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ குரு அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம், சீடன் ஜெயிச்சிட்டான், தேறிட்டான் அப்படின்னு. இப்போ என்ன எந்த சூழ்நிலை வந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, அதுல என்ன நல்லதை பார்க்கலாம், அதுல என்ன நல்லது இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பாசிட்டிவா மாறிடுவோம். எல்லாத்துலயும் நம்ம பாசிட்டிவா பார்ப்போம். அப்போ நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். இதுதான் நமக்கு ஜீசஸ் வாழ்க்கை நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம். ஜீசஸ் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவருடைய கடைசி கட்டம் துன்பகரமான கட்டம் இல்லையா? நம்மெல்லாம் நெ நெகட்டிவா தான் நினைப்போம். எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டாரு அந்த கடைசியில அவ அவரா அவருக்கு அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை, அப்படியே ரத்தம் கொட்டுது, சிலுவையில அறையிறாங்க, ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஆனா அந்த ஒரு விஷயம்தான் அன்னைக்கு அவர் பட்ட அந்த வலி, வேதனை, துன்பம் தான் இன்னைக்கு இந்த உலகம் முழுக்க எத்தனை கோடி மக்கள் அவரை நம்புறாங்க, அவரை நேசிக்கிறாங்க, அவர் பக்கம் திரும்புறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவர் அன்னைக்கு ப்ரூவ் பண்ணாரு, நான் எவ்வளோ வலி வேதனை வேணா உங்களுக்காக நான் அனுபவிப்பேன், உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன். அன்னைக்கு அவர் ப்ரூவ் பண்ணாரு. அந்த வலி அவரை ஏத்துக்கிட்டாரு, அன்னைக்கு அந்த துன்பத்தை அவர் ஏத்துக்கிட்டாரு. அந்த துன்பம் தான் இன்னைக்கு இத்தனை பேர் அவரை நம்புறாங்க, அவருடைய டிவோட்டிஸா இருக்கிறாங்க, அவருடைய சீடர்களா இருக்கிறாங்க, அவரை நம்புறாங்க. அந்த நம்பிக்கை சாதாரணமா உருவாயிடுமா? அந்த அன்னைக்கு அவர் பட்ட அந்த வலிதானே, வேதனை தானே. இப்போ அந்த துன்பத்தின் மூலமாகத்தான் இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில ஒளி ஏற்றப்பட்டிருக்கு இல்ல? இப்போ நமக்கு நமக்கு உண்மையாகவே அந்த அதை நினைக்கும் போது கஷ்டமா இருக்கும். என் நான்லாம் ரொம்ப அழுவேன், ஏன்பா அப்படி பண்ணிட்டீங்க, எவ்வளோ கஷ்டமா பட்டீங்கல்லப்பா, எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சிட்டீங்கல்லப்பா, அவ்வளோ வலிச்சிருக்கும்லப்பா உங்களுக்கு, எப்படிப்பா இத இது எப்படி ஏத்துக்கிட்டீங்க, ஏன் ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந் அப் அப்படி அன்னைக்கு நடந்ததாலதான் இன்னைக்கு நம்ம மனசெல்லாம் அவ்வளோ அவருக்கு அவ்வளோ அவ்வளோ பெரிய இடத்த கொடுத்துருக்கோம். அது அவ்வளோ பாசிட்டிவா மாறி இருக்குல்ல. இன்னைக்கு உள்ள இன்னைக்கு இத்தனை பேருக்கு இவ்வளோ பெரிய வாழ்க்கை அவர் கொடுத்துருக்காருல்ல. அன்னைக்கு அந்த ஒரு நெகட்டிவ் தானே இன்னைக்கு இன்னைக்கு இது இப்படி மாறி இருக்குல்ல, அதுதான் காரணம். அதுதான் அந்த நெகட்டிவ்லயும் ஒரு positive பாக்குறது. இப்போ எல்லாத்தையும் ஏத்துக்கிற ஒரு பக்குவம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம பாசிட்டிவா இருக்க முடியும். இன்னொன்னு, இந்த கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்தை நம்ம நினைக்க கூடாது. அதாவது ஆஹ் அருளாளர்கள்லாம் நமக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க, இது ஏத்துக்குங்களேன், இது எடுத்துக்கோங்களேன், நீங்க நம்ம போய் கடவுள்கிட்ட ஆண்டவரே எனக்கு இப்படிலாம் கஷ்டம், இப்படியெல்லாம் பிரச்சனை, இப்படியெல்லாம் துன்பம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் உங்க கஷ்டத்தையும் வலியும் வேதனையும் சொல்லாதீங்க. அந்த கஷ்டத்தையும் அந்த கஷ்டத்துக்கிட்ட அந்த பிரச்சனை கிட்ட சொல்லுங்க, என் கூட இருக்கிற ஆள் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என் ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என் ஆண்டவர்கிட்ட உங்களால நிக்க முடியுமா அப்படின்னு அந்த துன்பத்துக்கிட்ட போய் நீங்க சொல்லுங்க அப்படின்னு அருளாளர்கள் சொல்றாங்க. அவங்க அப்படிதான் வாழ்ந்தாங்க, அதனாலதான் இன்னைக்கு அருளாளர்களா இருக்கிறாங்க. நமக்கு அதை தான் சொல்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க அருளாளர்கள், இப்படி சொல்லுங்க துன்பத்துக்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எப்பவுமே அந்த positive இருக்கும்போது, கடவுள் மேல அந்த தூய்மையான அந்த நம்பிக்கை இருக்கும்போது நம்ம positive இருக்க முடியும். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.